எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 9ஆம் வகுப்பு இயல் 6இல் உள்ள திருக்குறள் அதிகாரம் புல் அறிவாண்மை. புல் அறிவாண்மை, சின்ன அறிவாண்மை. ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போவும் அளவும் ஓர் நோய். ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போவும் அளவும் ஓர் நோய். இந்த உலகத்தில் சில பேர் இருக்கான், சொன்னாலும் செய்ய மாட்டான், தானாகவும் செய்ய மாட்டான். அப்படி இருப்பவனுடைய உயிர் என்பது உடம்பில் இருக்கக்கூடிய நோயான். எது? உயிர். இப்போ சில பேர் என்ன செய்வாங்க, ஆசிரியர் படிக்க சொல்லுவாங்க, அப்பயும் படிக்க மாட்டான், அவனாவும் படிக்க மாட்டான். அப்படி இருப்பவனுடைய உடம்புல உயிர் இருந்துச்சுன்னா அந்த உயிர் எது போன்றதான்? நோய் போன்றது. அப்போ கடவுள் இந்த உடம்பில் உயிரை படைத்தது எதுக்கு? நல்லபடியாக வாழ்வதற்கு. ஒன்று, பிற சொல்வதை கேட்டு அதன்படி வாழணும், இல்லைன்னா நாமளே சிந்தித்து அதன்படி வாழ வேண்டும். நல்லதை சொல்கிறேன், புரியுதா? அதான் சொல்லியிருக்காரு, ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போவும் அளவும் ஓர் நோய். சொன்னாலும் செய்யாமல் தானாகவும் செய்யாமல் இருப்பவன் உயிர் சாகும் வரை உள்ள நோய். அப்போ மாணவர்களாகிய நீங்கள் சில நல்ல நெறிகளை, நல்ல பழக்க வழக்கங்களை பிறர் சொல்வதை கேட்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தாங்களே கற்று உணர்ந்து அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நடந்து கொண்டால்தான் இந்த உடலில் உயிர் இருப்பதற்கு சமம், மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு சமம். அப்படி இல்லை என்றால் மற்றவங்க சொல்லி கேட்காம தானும் செய்யாமல் இருந்தீங்கன்னா நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய உயிர் என்பது ஒரு நோய் போன்றது. நான் சொல்லலை, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு.
அடுத்தது திருக்குறள். காணாதான் காட்டுவான் தான் காணான், காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. நட திருக்குறள். காணாதான் காட்டுவான், காணாதான் காட்டுவான் தான் காணான், காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. ஒன்றும் இல்லை, அறிவில்லாதவனுக்கு அறிவுரை சொல்பவன் அறிவில்லாதவனாக மாறிவிடுவான். போய் முட்டாளுக்கு போய் நீ ஒரு அறிவுரை சொன்னீங்கன்னா நீ என்ன மாறிடுவ? முட்டாள மாறிடுவ. சொல்லுவாங்களே, இனம் இனத்தோட சேரும்பாங்க. அதான் அறிவில்லாதவனுக்கு அறிவுரை சொல்லுபவன் அறிவில்லாதவனாக மாறிவிடுவான். அவ்வாறு மாறியவன் அறிவு இல்லாதவனுக்கு அறிவாளியாக தோன்றுவான். கவனி, அறிவு இல்லாதவனுக்கு இப்போ நான் அறிவாளின்னு வச்சுக்கோ, நான் அறிவாளி, நான் அறிவுடையன்னு வச்சுக்க, நான் என்ன செய்கிறேன்? அறிவு இல்லாதவனுக்கு என்னது? அறிவு இல்லாதவனுக்கு அறிவுரை சொல்லுகிறேன். சொல்ல சொல்ல என்னோடய அறிவு தேஞ்சி தேஞ்சி நான் என்ன மாறிடுவேன்? நானும் அறிவு இல்லாத மாறிடுவேன். அப்படி நான் மாறினா நான் இவனுக்கு மட்டும்தான் அறிவு இல்லாதவனுக்கான் பாரு, அவனுக்கு மட்டும் நான் அறிவாளியாக தென்படுவேன். அறிவாளிகளுக்கு அறிவாளியாக தென்பட மாட்டேன். புரியுதா? அப்போ நாம் அறிவாளியாக திகழ வேண்டும் என்றால் அறிவாளியோடு பழக வேண்டும், நல்லவரோடு சேர வேண்டும். அறிவில்லாதவனுக்கு அறிவுரை சொல்லலாம், அவன் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதான் காணாதான் காட்டுவான் தான் காணான், காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. அப்போ அறிவில்லாதவனுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அறிவாளியும் என்னவா மாறி போயிடுவான்? அறிவில்லாதவனாக மாறிவிடுவான். அப்படி அறிவில்லாதவனாக மாறிய அறிவாளி அறிவில்லாதவனுக்கு மட்டும்தான் என்ன தெரியுமா? அறிவாளியாக தெரிவான். உலகத்தில் சிறந்த மனிதர்களுக்கு முட்டாளாக தெரிவான். அப்போ ஒரு நல்ல நண்பர்களோடு பழகும் பொழுது நான் தீயவனாக இருக்கணும்னு வச்சுக்க, நான் கெட்டவன், நான் யார்? நான் கெட்டவன், தீயவன், ஒழுக்கம் இல்லாதவன் நான் வச்சுக்க. நான் என்ன செய்கிறேன்? ஒரு நல்லவங்களோட நல்ல நட்பை தேடி தேடி போய் பழக பழக ஒழுக்கம் இல்லாதவன் நான் என்ன மாறிடுவேன்? ஒழுக்கமானவனாக, நல்லவனாக மாறிவிடுவேன். நான் அறிவாளியாக இருக்கேன், முட்டாள்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கேன், முட்டாளோடைய அறிவை சொல்லி முட்டாளோடய சுற்றிக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் யாராக மாறிடுவேன்? முட்டாளாக மாறிடுவேன். முட்டாளுக்கு மட்டும் தான் என்ன இருப்பேன்? அறிவாளி இருப்பேன், அறிவாளியாக தெரிவேன். அறிவாளிகளுக்கு ஒரு பொழுது நான் அறிவாளியாக தென்பட மாட்டேன், முட்டாளாக மாறிட்டான்டா அந்த பையன்னு சொல்லுவாங்க என்னை பார்த்து. புரியுதாப்பா? அதான் காணாதான் காட்டுவான் தான் காணான், காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. அறிவில்லாதவனுக்கு அறிவுரை சொல்பவன் அறிவில்லாதவனாக மாறிவிடுவான். அறிவில்லாதவன் அவனுக்கு தெரிந்த அளவில் அறிவுடையவனாக தெரிவான். அடுத்த திருக்குறள் இகல் என்னும் அதிகாரத்திலிருந்து வச்சிருக்காங்க. அடுத்த திருக்குறள் என்னது? இகல் என்னும் அதிகாரத்திலிருந்து வச்சிருக்காங்க. இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகல் என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகல் என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். இந்த உலகத்தில் மிகப்பெரிய துன்பம், துன்பம் தான் மிகப்பெரிய துன்பம். பல்வேறு வகையில் துன்பங்கள் ஏற்பட்டாலும் எல்லா துன்பங்களை விட மோசமான துன்பம் எது என்றால் மனக்கசப்பு. இந்த மனக்கசப்பு என்குடைய துன்பத்தை உதைத்து எறிந்தோம் என்றால் வாழ்க்கையில் சிறந்த இன்பத்தை பெறலாம். அதான் இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகல் என்னும் துன்பத்தில் துன்பம் கெடின். இந்த உலகத்தில் அனைவருடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக துன்பம் என்பது வரும். அந்த துன்பத்தில் மிக கொடிய துன்பம், மோசமான துன்பம் எது என்றால் மனக்கசப்பு. அந்த மனக்கசப்பு என்புடைய துன்பத்தை தூக்கி எறிந்துவிட்டு கடுமையாக உழைத்தால் இன்பத்தை விட தலை சிறந்த இன்பத்தை பெறலாம். அப்போ இன்பத்தை விட தலை சிறந்த இன்பத்தை நாம் பெற வேண்டும் என்றால் துன்பத்தில் மோசமான துன்பமாகிய மனக்கசப்பு என்குடைய துன்பத்தை உதைத்து எறிய வேண்டும். அடுத்தது அதிகாரம், குடிமையுடைய அதிகாரம். குடிமையுடைய அதிகாரம். அடுக்கிய கோடி பெறினும் குடி பிறந்தார் குன்றுவ செய்தலிலர். அடுக்கிய கோடி பெறினும் குடி பிறந்தார் குன்றுவ செய்தலிலர். குடி பிறந்தார்னா நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்னு அர்த்தம். நல்ல குடும்பத்தில், ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்த ஒரு மனிதன் இருக்கான். அவன்கிட்ட போயிட்டு கோடி கோடியாக பணத்தை அள்ளி கொடுத்தாலும் அவர் என்ன செய்ய மாட்டார்? தவறு செய்ய மாட்டார். அதான் ஒழுக்கமான குடியில் பிறந்தவர்கிட்ட போயிட்டு கோடி கோடி பொருள்களை அள்ளி கொடுத்து நீ தவறு செய் என்று சொன்னாலும் என்ன செய்ய மாட்டாங்க? தவறு செய்ய மாட்டாங்க. இப்போ நம்ம நாட்டில் கூடிய அரசியல்வாதிலாம் எல்லாம் ஒழுக்கமான குடியில் பிறந்தவங்க தான் பேருக்கு நிறைய பேர். அதான் அடுக்கிய கோடி பெறினும் குடி பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கிட்ட போயிட்டு கோடி கோடியாக பொன்னையும் பொருளையும் அடுக்கி அடுக்கி கொடுத்தாலும் அவர் ஒரு பொழுதும் என்ன செய்ய மாட்டார்? தவறு செய்ய மாட்டார். குன்றுவன தவறான செயல்களை செய்ய மாட்டார். அடுத்தது அடுத்த குறள்பா.